எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. Madurai Egmore கிராமத்தில் தலித் கிறிஸ்தவ மக்கள் 5 தலைமுறையாக பயன்படுத்தி வரும் கல்லறையை தனிநபர் ஆக்கிரமிப்பதாக மாவட்ட ஆட்சியரிடம் கிராம மக்கள் புகார். மதுரை மாவட்டம் வடக்கு தாலுக்கா எழும்பூர் கிராமத்தில் 80க்கும் மேற்பட்ட தலித் கிறிஸ்தவ மக்கள் 5 தலைமுறையாக வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் தலித் கிறிஸ்தவ மக்கள் பல ஆண்டுகளாக அப்பகுதியில் உள்ள கல்லறை தோட்டத்தை இறந்தவர்களின் உடலை நல்லடக்கம் செய்யும் கல்லறையாக பயன்படுத்தி வருகின்றனர். கடந்த 2013ஆம் ஆண்டில் அந்த கல்லறைக்கு கிராம பஞ்சாயத்து சார்பில் சுற்றுச்சுவரும் தார் சாலையும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கல்லறைக்கு அருகே உள்ள சேதுராம் என்பவர் கல்லறை இடத்தை பிளாட் போட்டு விற்பனை செய்ய முயற்சி செய்து வருவதாகவும் புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் சேதுராம் பேச்சைக் கேட்டு அந்த கல்லறை இடத்தை மதுரை வடக்கு வட்டாட்சியர் கிராம நிர்வாக அலுவலர் வருவாய் ஆய்வாளர் உதவியுடன் அப்புறப்படுத்தும் நோக்கில் செயல்பட்டு சேதுராம் என்பவர் மக்கள் பயன்படுத்தி வந்த கல்லறை தோட்டத்தின் கதவை உடைத்துள்ளனர். 50 ஆண்டு காலமாக தலித் கிறிஸ்தவ மக்கள் கல்லறையாக பயன்படுத்தி வந்த அந்த இடத்தை தனியார் ஆக்கிரமிப்பு செய்து அபகரிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எழும்பூர் தலித் கிறிஸ்தவர்களுக்கு சொந்தமான கல்லறையை அபகரித்து தனிநபருக்கு கொடுக்க நினைக்கும் செயலை தடுத்து நிறுத்தவும், கல்லறைக்கு பாதுகாப்பாக அமைக்கப்பட்ட இரும்பு கேட்டை மீண்டும் அதே இடத்தில் வைக்கவும் வேண்டுமென எழும்பூர் பகுதி கிராம மக்கள் மதுரை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனு அளித்தனர்.
காவல்துறை வந்து அங்கே இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து தாசில்தார் வந்து எங்களுக்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருந்தார். இந்த மாதிரி நீங்கள் பதில் சொல்லுங்கன்னா நாங்கள் வந்து இது வந்து கல்லறை தோட்டம்னு கொடுத்தாச்சு. கொடுத்த முன்னாடி தாசில்தார் வந்து தனிப்பட்ட நபர் மேலே அந்த இடத்துக்கார கேஸ் போட்டிருக்காரு. தனிப்பட்ட நபர்ன்றது அங்கே யாருக்கும் கிடையாது. கல்லறைன்றது கிறிஸ்துவ சமயத்துக்கு மொத்தமாக சாத்தியப்பட்டது. தனி நபர் மேலே ஒரு கேஸை போட்டு ஹைகோர்ட்டில் டைரக்ஷன் வாங்கி கேட்டை அகற்றுவோம்னு சொல்லி இருந்தாங்க. அந்த லெட்டருக்கு நாங்கள் வந்து அந்த சம்மந்தப்பட்ட உரிமையாளரும் நாங்கள் வந்து அந்த கிறிஸ்துவ மக்கள் சேர்ந்து தாசில்தாருக்கு பதில் கொடுத்தோம். பதில் கொடுத்து அவங்க எந்த நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியல. இப்போ சமீபமாக திருப்பி அதே நபருக்கு பவுல் தனிப்பட்ட நபருக்கு வந்து திருப்பி லெட்டரை கொடுத்து கேட்டெல்லாம் அகற்றணும்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வந்து திருப்பி தாசில்தார் பேசுனதுக்கு நீங்கள் வந்து எடுத்தால் தான் நாங்கள் விடுவோம்னு சொல்லிட்டு இப்போ இன்னைக்கு வந்து தாசில்தார் அது துணை வட்டாட்சியாளர் காவல்துறை வந்தாங்க. வந்து அந்த கேட்டை அகட்டோம்னா நான் கேட்டேன், சார் இது வந்து தனி நபருக்காக எப்படி நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா, இல்லை கேட்டு அகற்றிங்க, நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து கலெக்டரை பார்த்து மனு கொடுங்க அப்படின்னு. இது வந்து நாங்கள் வந்து ஆண்டாண்டு காலம் உள்ள கல்லறை தோட்டம். கல்லறைன்றது ஒரு புனிதமானது. அதுக்குள்ளே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி தனிப்பட்ட நபர் வந்து உள்ள வர்றது
இடத்தையும் வந்து அவருக்கு
அந்த இடத்த வந்து அவர் வந்து இப்போ பாதையாக காட்டுறாரு. அதை ஒட்டி பாதையை காட்டுறாரு. பாதையை காட்டுன்னா இதை நான் அமைச்சர்கிட்டையும் சொன்னேன். அமைச்சர் வந்து நீங்கள் தாசில்தார்ட்ட கூப்பிட்டு பேசினார். பேசி அதில் வந்து நீங்கள் வந்து பிளாட்டு போடுறதுக்கு எந்த பெர்மிஷன் கொடுக்கக்கூடாது, அது வந்து அவங்க ஆண்டாண்டு காலம் தொன்று தொட்டு வழி நடத்துகிற கல்ற, அது எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது தாசில்தார் சொல்லிட்டாரு. தாசில்தார் சரின்னு சொல்லிட்டாரு. நாங்கள் இந்த இன்னைக்கு வந்தாங்க, கேட்டர் வந்து இன்னைக்கு கேட்ட அகட்டினாங்க. நகட்டிக்குங்க சார், நாங்கள் வந்து சேதுராம் மேலே வழக்கு போட்டிருக்கோம், நான் நம்பர் ஆகலை, நம்பராகி வழக்கு தோணு நாங்கள் சேதுராம் மேலே வழக்கு போட்டு கோர்ட்டில் பார்த்துக்கிறோம், அதெல்லாம் கேட்டோம் நீங்களே அகட்டிங்கன்னு சொல்லிட்டு துணை வட்ட ஆட்சியாளர் ஒரு பேர் ராஜேஷ் வந்தார். காவல்துறை வந்து அலங்காநல்லூர் காவல்துறை வந்தாங்க. வந்து நாங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை சார், உங்களுக்கு கேட்ட அகட்டுன்னு ஆட்டிங்க. திருப்பி நான் கோர்ட்டில் அவர் மேலே கேஸ் போட்டிருக்கோம், வழக்கு தொடர்ந்து நான் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து கேட்டு அகற்றிருக்காங்க. ஆனால் என்னன்னா தனிப்பட்ட நபருக்கு ஏன் இந்த மாவட்ட நிர்வாகம் சப்போர்ட் பண்ணுன்னு தெரியல, எங்களுக்கு தெரியல.
அது யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கீங்க?
வந்து அந்த சேதுராம் மேலே ஏற்கனவே கொடுத்துருக்கேன்.
கொடுத்துட்டீங்களா?
ஏற்கனவே கொடுத்த எந்த ஆக்ஷன் எடுக்கல. அப்போ திருப்பி நான் கொடுக்க வந்திருக்கேன்.
எத்தனை வருஷமா கல்லறை எத்தனை வருஷமா இருக்கு சார்?
மாவட்ட ஆட்சியர்.
கல்லறை வந்து 5 தலைமுறை சார். 5 தலைமுறை அந்த பக்கம் வந்து ரெக்கார்டு இருக்குது. இந்த
எத்தனை குடும்பங்கள் அதை நீங்கள் பயன்படுத்துறீங்க?
80 குடும்பம் சார். 80 குடும்பம் இருக்குது.
80 குடும்பம். ம்
அது 1944 47லேருந்து அங்கே வந்து சர்ச்சு தோன்றின காலத்துலேருந்து அந்த கல்லறை பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் கொடுத்த கல்லறை.
ம்
என்னைக்கு இந்த கிறிஸ்துவ மக்கள்னு சொல்லி உருவாச்சு அந்த ஊரில், அப்போ கொடுத்த அந்த கல்லறை அப்போ இருந்து இருக்கு.
அதனால என்ன மனு கொடுத்துருக்கீங்க?
இப்போ மனு வந்து எங்களுக்கு இந்த 234 வந்து பட்டா வழங்குனா நாங்கள் வந்து அதை பாதுகாத்து விளையாட எடுத்துக்கிறோம். எங்களுக்கு பட்டா வழங்க கோரி ஏற்கனவே கலெக்டர்கிட்ட வந்து பட்டா
கல்லறை தோட்டத்துக்கு பட்டா கேட்குறீங்க. ஓகே ஓகே.
பேர் என்ன?
எல்லாம் சேர்த்து 234 சேர்த்து எல்லாம் அடங்கல் சேர்த்து எங்களுக்கு கிறிஸ்துவ மக்களுக்கு கொடுத்த தனிப்பட்ட நபர் கிடையாது, ஒரு கிறிஸ்துவ மக்களுக்கு மட்டும் கொடுத்தா வந்து கொடுத்துருக்கோம்.
ம் ம் ம்
ஏற்கனவே 7 நாளில் வந்து மாவட்ட கலெக்டர் கொடுத்துருக்கோம். அமைச்சர் வந்து ஊருக்கு வந்திருக்கப்ப அமைச்சர்கிட்டையும் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம்.
சரி,
கொடுத்து நடவடிக்கை எடுக்கணும்னா தாசில்தார் எந்த ஒரு நடவடிக்கை நான் கொடுத்த லெட்டருக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்க மாட்டேன்.
Okay okay.
அதனால் வந்து இது சரியான முறையில் நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி வச்சிருக்கோம். அதுக்கடுத்து நாங்கள் இந்த நடவடிக்கை எடுக்கணும்னா சிஎம் மூலம் அந்த உங்கள் கடிதத்தை அனுப்பி நாங்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கலாம்னு ஒரு முடிவில் இருக்கோம்.
உங்கள் பேர்?
ஆனால் என் பேர் ஜெயக்குமார்,
எந்த ஊர்?
எழும்பூர்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.